கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் கூட கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிற தமது பலனுள்ள வார்த்தை ஏசாயா 48ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம், உபத்திரவத்தின் குகையில் உன்னை தெரிந்து கொண்டேன். ஆமென், அல்லேலூயா. கர்த்தர் இந்த நாளிலும் கூட இந்த வார்த்தையின் வழியாய் நம்மோடு கூட இடைப்படுகிற தேவனாய், நம்மை பலப்படுத்துகிற தேவனாய் இருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையில் உபத்திரவங்கள் வருகிற போது, சோதனைகள் நம்மை நெருக்கும் போது, போராட்டங்கள் நம்மை நெருக்கும் போது, நாம் கர்த்தருடைய பார்வைக்கு விலகி இருக்கிறோமா? கர்த்தர் என்னை கண்ணோக்கி பார்க்கிறாரா? என் சூழ்நிலைகள் கர்த்தர் அறிந்திருக்கிறாரா? என் கர்த்தர் என்னை கண்ணோக்கி பார்த்து எனக்கு விடுதலை கொடுப்பாரா என்ற ஏக்கத்தோடு நாம் இருக்கலாம். சோதனை நாம் சந்திக்கும் போது, போராட்டங்களை சந்திக்கும் போது, நெருக்கங்களை சந்திக்கும் போது, உபத்திரவங்களை சந்திக்கும் போது நம்முடைய உள்ளத்திலே ஒரு கேள்வி எழும்பும், என் கர்த்தர் என்னை பார்க்கிறாரா? அவர் கண்கள் என்னை பார்க்கிறதா? அவர் எல்ரோயா இருக்கிறார், என்னை கண்ணோக்கி பார்க்கிறாரா? என் சூழ்நிலையை கர்த்தர் கண்ணோக்கி பார்க்கிறாரா? எப்போது இந்த உபத்திரவத்திலிருந்து எனக்கு விடுதலை கிடைக்கும்? எப்போது இந்த நெருக்கத்திலிருந்து எனக்கு ஒரு விசாலம் உண்டாக்கும்? எப்போது என் இந்த பாடுகளிலிருந்து எனக்கு விடுதலை கிடைக்கும் என்ற ஏக்கத்தோடு நாம் காத்து கொண்டிருக்கலாம், தவித்து கொண்டிருக்கலாம். ஆனால் கர்த்தர் இந்த நாளிலே உங்களை பார்த்து சொல்லுகிற ஒரு வார்த்தை, உபத்திரவத்தின் குகையில் உன்னை தெரிந்து கொண்டேன். நீ என் கண்களுக்கு மறைவானவன் அல்ல, நீ என் கண்களுக்கு மறைவானவள் அல்ல என்று கர்த்தர் சொல்கிறார். அவர் நம்மை எப்போதும் கண்ணோக்கி பார்த்து கொண்டிருக்கிறார். நாம் உபத்திரவத்தின் குழியிலே, குகையிலே இருக்கலாம், ஆனால் அங்கேயும் கர்த்தருடைய கண்கள் நம் மீது நோக்கமாக இருக்கிறது. வேதம் சொல்லுகிறபடி மரண இருளின் பள்ளத்தாக்கில் நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன், தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர். நம் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே கடந்து போகும்போது கூட கர்த்தர் நம்மை கைவிடாமல் நம்மோடு கூட வருகிற தேவனா இருக்கிறார். நம் மரண இருளை கர்த்தர் கண்ணோக்கி பார்க்கிறார். அந்த பள்ளத்தாக்கை கர்த்தர் கண்ணோக்கி பார்க்கிறார். அப்படியாய் காண்கிற தேவன் நம்முடைய உபத்திரவத்தின் குகையிலே நம்மை தெரிந்து கொள்கிறார். அந்த உபத்திரவத்தின் குகையிலிருந்து கர்த்தர் நம்மை விடுவிக்க வல்லவராக இருக்கிறார், நம்மை மீட்டெடுக்க வல்லவராக இருக்கிறார். உபத்திரவங்களை சந்திக்கும் போது, நெருக்கங்களை சந்திக்கும் போது கலங்காதிருங்கள், பயப்படாதிருங்கள். என் கர்த்தர் என்னை கண்ணோக்கி பார்க்கிறாரா என்ற கேள்வியோடு இல்லாதபடிக்கு என் கர்த்தர் என்னை காண்கிறார். இந்த உபத்திரவத்தின் குகையிலும் என் கர்த்தர் என்னை காண்கிறார், என்னை கண்ணோக்கி பார்க்கிறார், என்னை விடுவிப்பார், என்னை மீட்டுக் கொள்வார் என்ற நம்பிக்கையோடு இருக்கும்போது நிச்சயமாய் அந்த உபத்திரவத்தின் குகையில் நம்மை மீட்டெடுக்கிற கர்த்தர், அதிலிருந்து நம்மை விடுவிக்கிற கர்த்தராய் நம் தேவன் இருக்கிறார். பயப்படாதிருங்கள், கலங்காதிருங்கள். நம்முடைய உபத்திரவம் கர்த்தருடைய கண்களுக்கு மறைவானதல்ல. எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் கர்த்தர் நம்மை மீட்டெடுக்க வல்லவராக இருக்கிறார். அவர் தம்மையே ஒப்பு கொடுத்தார்.
இந்த உலகத்தில் உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்று வேதம் சொல்லுகிறபடி உபத்திரவத்தின் வழியாய் வெற்றி சிறந்த கர்த்தர் நமக்கும் இந்த பாடுகளிலிருந்து, இந்த உபத்திரவங்களிலிருந்து, இந்த உபத்திரவத்தின் குழியிலிருந்து, இந்த உபத்திரவத்தின் குகையிலிருந்து கர்த்தர் நம்மை மீட்டெடுக்க, நம்மை விடுவிக்க வல்லவராக இருக்கிறார். அவர் நம்மை ஒருபோதும் கைவிட மாட்டார். அவரை நோக்கி பார்ப்போம், விசுவாசத்தோடு காத்திருப்போம். கர்த்தர் நம்மை விடுவிக்க, நம்மை பலப்படுத்த வல்லவராக இருக்கிறார். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலும் சமூகத்தில் வருகிறோம். எங்கள் உபத்திரவங்கள், எங்கள் பாடுகள், எங்கள் கண்ணீர், எங்கள் கவலைகள் உமக்கு மறைவானதல்ல ஆண்டவரே. எங்கள் உபத்திரவத்தின் குகையிலிருந்து எங்களை மீட்டெடுக்கிறீர். இந்த உபத்திரவத்தின் குகையில எங்களை தெரிந்து கொள்கிறீர். உம் கண்களுக்கு நாங்கள் மறைவானவர்கள் அல்லப்பா. எங்கள் வாழ்க்கையில் உபத்திரவங்களை சந்திக்கும் போது, நெருக்கங்களை சந்திக்கும் போது ஆண்டவரே, மனிதர்களாகிய எங்கள் இருதயத்தில் ஒரு கேள்வி எழும்பலாம். என் கர்த்தர் என்னை கண்ணோக்கி பார்க்கிறாரா? அவர் கண்களுக்கு நான் மறைவானவனா இருக்கிறேனா என்ற கேள்வி எங்கள் உள்ளத்தில் எழும்பலாம். ஆனால் நீர் எங்களை கண்ணோக்கி பார்க்கிறீர். இந்த உபத்திரவத்தின் குகையிலிருந்து நீர் எங்களை விடுவிப்பீர் என்பதை விசுவாசிக்கிறோம். ஏற்ற நேரத்தில் அதை செய்து முடிப்பீர் ஆண்டவரே. எங்கள் ஒரு விடுதலையை, விசாலத்தை நீர் கட்டளையிட வல்லவர். உம்மை மாத்திரமே நாங்கள் நம்புகிறோம். இந்த நாளையும் கரத்தில் கொடுக்கிறோம். நேர்த்தியாக இந்த நாளை நடத்துவீராக. உமது கிருபை, இரக்கம், தயவு எங்களை சூழ்ந்து நடத்துவதாக. காத்துக்கொள்ளும் வழிநடத்தும் இயேசுவின் வல்ல நாமத்தில் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த நாளிலும் கர்த்தர் உங்களை கைவிடாமல் நடத்துவார். உபத்திரவத்தின் குகையிலிருந்து கர்த்தர் உங்களை மீட்டெடுப்பாராக. ஆமென்.